4 பொட்டேட்டோக்கு ஒரு கேப்சிகம் எடுத்துக்கோங்க. இந்த 2 பொருள் மட்டும் இருந்தால் போதும், சப்பாத்தி பூரிக்கெல்லாம் சட்டியே காலியாகிற மாதிரி ஒரு அட்டகாசமான கிரேவி சட்டுன்னு எப்படி வைக்கலான்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். 4 உருளைக்கிழங்கையும் ஃபஸ்ட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. பெரிய உருளைக்கிழங்கா இருந்தால் ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம உருளைக்கிழங்கெல்லாம் ஒரு டைம் வாஷ் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா மறுபடி குக்கரில் சேர்த்துக்கோங்க. பெரிய உருளைக்கிழங்கு ஒன்று மட்டும் இருந்தனால அதை ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். உருளைக்கிழங்கு மூழ்கிற அளவுக்கு நல்லா தண்ணி சேர்த்துட்டு 4 விசில் வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு கடாயில் 2 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துட்டு கேப்சிகத்தையும் பெரிய வெங்காயத்தையும் இந்த மாதிரி சேஃபாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. நீல வாக்குலையும் நறுக்கி சேர்த்துக்கிறலாம். அப்படி இல்லை அப்படின்னா சதுர சதுரமாக நறுக்கி கூட சேர்த்துக்கிறலாம். இந்த மாதிரி சேர்க்கும்போது கிரேவி அப்படியே ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் செஞ்ச மாதிரியே இருக்கும். கொஞ்சமாக தக்காளி, கொஞ்சம் பூண்டு, இஞ்சி இதை ஒரு மிக்சி ஜாரில் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கோங்க. பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. உருளைக்கிழங்க வேக வச்சு தோல் நீக்கி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வெங்காயம் குடமிளகாய் நல்லா வதங்கிருச்சுன்னா இதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதே கடாயில் கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்து கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து நல்லா பொரிய விடுங்க. அது கூடவே பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். வெஜ்ஜாக இருக்கட்டும் நான்வெஜ்ஜாக இருக்கட்டும் வெங்காயத்தை நல்லா பொடியாக சாப் பண்ணி அதிகமாக சேர்த்துக்கிட்டிங்கன்னா கிரேவியோட ஸ்ட்ரக்சர் நல்லா வரும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா தக்காளி இஞ்சி பூண்டையை அரைச்சி ஒரு பேஸ்ட்டாக சேர்த்துக்கிறோம். அந்த தக்காளியிலேருந்து எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் தக்காளியையும் நல்லா வதக்கி விட்டுக்கிறணும். இப்போ தக்காளியிலேருந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வருது, நல்லா கொதிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் மசாலா சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, அரை ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் ரெட் சில்லி, 2 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ நான் 1லேருந்து 1.5 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் கூட தண்ணி எதுவுமே மிக்ஸ் பண்ணாமல் அந்த தக்காளி கூடவே மசாலா எல்லாத்தையும் நல்லா பெரட்டி விட்டுருங்க. மசாலா நல்லா கெட்டியானதும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 கிளாஸ் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்து மசாலா நல்லா கொதிக்க விடணும். இந்த ஸ்டேஜ்லேயே தேவையான அளவு கிரேவிக்கு உப்பு சேர்த்துக்கிறலாம். இப்போ மசாலா நல்லா கெட்டி ஆயிடுச்சு. இப்போ கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி கொதிக்க விடுறோம். மசாலாவுக்கு மட்டும்தான் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நல்லா கொதிக்க விடணும். கிரேவி கெட்டியான கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கணும். அதனால அதிக அளவு தண்ணி சேர்க்காதீங்க. இப்போ நல்லாவே கொதிச்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு 2 ஸ்பூன் அளவுக்கு கெட்டியான தயிர் சேர்த்துக்கோங்க. 1/4 ஸ்பூன் அளவுக்கு கஸ்தூரி மேத்தி சேர்த்துட்டு நம்ம நறுக்கி வச்சுருக்க உருளைக்கிழங்கும் வதக்கி வச்சுருக்க வெங்காய குடமிளகாவை சேர்த்து நல்லா கிண்டி விட்டுருங்க. ஸ்டவ்வை நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 மினிட்ஸ் மட்டும் கொதிக்க விட்டால் போதும். நமக்கு அட்டகாசமான நல்லாவே ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் potato capsicum gravy ready ஆயிடுச்சு. சுட சுட சப்பாத்தி பூரிக்கெல்லாம் சாப்பிடும்போது அட்டகாசமாக இருக்கும். ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலை தூவி ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. இந்த கிரேவியை வெறும் 20 மினிட்ஸ்லேயே வச்சிடலாம். சப்பாத்தி பூரி வைக்கும்போது இந்த மாதிரி ஒரு முறை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் வீட்டிலலாம் சட்டியே காலியாயிரும், குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு இந்த கிரேவியை ஷேர் பண்ணி விடுங்க.